தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் முன்னூற்று அறுபது உயர்ந்து எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ரூபாய் எழுபத்து மூன்றாயிரத்தை நெருங்கும் தங்கத்தின் விலை. சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் முன்னூற்று அறுபது உயர்ந்து எழுபத்து இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே செல்கிறது, இது குறித்த மேலும் விவரங்கள்.
வணக்கம். ஆபரண தங்கத்தினுடைய விலை இன்று உயர்ந்து காணப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராமுக்கு ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்து ரூபாயும் சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாயும் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையில் இருந்து கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாயும் சவரன் முன்னூற்று அறுபது ரூபாயும் உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் ஒன்று ஒரு ஒரு ரூபாய் உயர்ந்து நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது சாமானிய மக்களினுடைய மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறலாம். ஏனென்றால் தங்கம் என்பது சாமானிய மக்களை பொறுத்தவரை சிறந்த முதலீடாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவசர காலங்களில் அடகு வைத்தாவது தேவையான பணத்தை புரட்டி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில்தான் பல நடுத்தர குடும்பங்கள் தங்க நகைகளை வாங்குகின்றனர். நடப்பாண்டை பொறுத்தவரை ஜனவரி ஒன்று அன்று ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் விற்பனை செய்யப்பட்டது. அதன் பிறகு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு சவரன் அறுபதாயிரத்து இருநூறு ரூபாய் விற்பனை செய்யப்பட்டது. முதல் முறையாக சவரன் என்பது அறுபதாயிரத்தை தாண்டியது. இதுதான் வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்பட்டது. அதன் பிறகு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி ஒரு சவரனுடைய விலை எழுபதாயிரத்தை நெருங்கியது. இது வரலாற்றில் ஒரு புதிய உச்சமாகவே கருதப்பட்டது. அதன் பிறகு ஜூன் மாதத்தை பொறுத்தவரை சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்தை நெருங்கக்கூடிய ஒரு சூழலும் இருந்தது. ஏனென்று கேட்டால் ஜூன் மாதத்தில் ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது சாமானிய மக்களை மிகவும் ஒரு பதட்டத்திற்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் தங்க நகைகளினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு கிடையாது. அது உயர்வதற்கு உயர்வதற்கான சாத்தியங்கள் தான் அதிகமாக இருக்கிறது என தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டு முடிவிற்குள் ஒரு சவரன் எண்பதாயிரத்தை நெருங்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும், அதன் பிறகு இந்த செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டியை சேர்த்து ஒரு லட்சத்தை நெருங்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவுமே தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஒரு புறம் தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்தாலும், மறுபுறம் தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாகவே இருக்கிறது.
லாவண்யா, தகவல்களுக்கு நன்றி.